ஆதிரன், ஆதிரன் குட்டி வா வா வா.
அது அங்கே பாரு, அது அங்கே பாரு. ஓ
சோறு சோறு
அழகி
இல்லையடா தங்கம்.
சுகா. சரி சரி சரி.
இங்க பாரு, ஆயாம்மா ஆயாட்ட தான் இருக்கிறீங்க, அழுவ கூடாது.
சாமியோ சாமி யாரும் அடுத்தது.
அந்த ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா பாருங்க, அப்படியே போகுமா? அதை மறுபடியும் அங்கே பார்த்தீங்களா?
அழகி ஆதிரன் அம்மா எங்க இருக்கேன் பாரு.
அம்மா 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 போச்சு.
ஓ
ஆ சவுண்ட் அது.
ஓ
சரிம்மா வரேங்க வரேன்.
ஏம்மா பெரியப்பா கிட்ட கொடுத்தோன்னே பயந்துருச்சு.
ஆ பையன் எந்திரிச்சாட்டக்குது. மூக்கு எத்தனை
புதுசா புதுசாக யாராவது எடுத்த போல பயந்துக்கிறாங்க.
ஓ சரி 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 போ.
வரையா வந்துடுவேன்.
ஆமாடி.
ம் இப்போ அப்படியே குளு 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 குளுன்னு ஏழு டப்பா ஐஸ்கிரீம் சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
கண்ணுல தண்ணி பாருங்க.
ஓடு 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 ஓடிரு ஓடுறா ஒரு ஊரி நெல்லைக்கு.
இல்ல நின்னு பேசிட்டு போவீங்களாமா? வந்து போய் பேசிக்கிறாங்களாமா?
ஆராதனா ம் சாப்பிட்டீங்களா?
அது எங்கே கறியாச்சு பண்ணுங்க.
கறி தான் வேணுமா, வேற வேண்டாமா சாப்பாடு?
அது அப்படி இருக்குங்க.
கறி ஆக்கலினா சோறு அதிக மாட்டீங்களா?
ஆச்சி பார்க்கறேன்.
இங்கே வேக்காடாக இருக்குமே, பார்க்குறேன் என்ன சமையல்னு. பளிச்சுன்னு கழுவி வச்சுருப்பாங்க.
எங்கே
பாவம் கொஞ்சமாக மிளகு அரைச்சி வச்சுக்குது காயத்ரி. துளி உண்டு. இந்த எப்படி பத்தும், இந்த எப்படி பத்தும்?
தெரியுமா கேளுங்க.
சாப்பாடு தான் அப்படியே இருக்குது. ஓ நம்ம வரமாட்டோம்னு நினச்சிட்டு கொஞ்சமாக எடுத்து செஞ்சுக்கலாம்னு நினச்சிருப்பாங்க. இப்போ ரசம் இருக்குது, தயிர், மற்றதெல்லாம் தண்ணீர்.
சுகாச பாருங்க வந்தோடனே ஆரம்பிச்சிருச்சு.
அன்னைக்கு வரும்போது வாங்கின காய்கறி அப்படியே இருக்குது. என்ன சமைச்சாங்கன்னா தெரில. வாழைக்காய் மட்டும் ரெண்டே ரெண்டு காலி ஆகிருக்க மாட்டேங்குது. அன்னைக்குங்கிற மாதிரி முந்தா நேரத்து தானே வந்தோம்.
என்ன பண்றீங்க?
ஆமா முந்தா நேரத்துல
பீட்ரூட்டு எல்லாம் அப்படியே இருக்குது.
அது புதுசுதான் இருக்குது, தண்ணி ஓடணும்.
அதெல்லாம் வேண்டாம் சுகாஸ், சுகாஸ் நீ கம்முனு இரு சுகாஸ், தயவு செஞ்சு சுகாஸே.
எடுக்கக்கூடாது, தண்ணி ஓடி இல்லை. இருக்குந்தா.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பெரியம்மா வீட்டில் சமையல் வேலையை தொடங்கியாச்சு. வெறும் சாப்பாடு மட்டும் வச்சுருக்காங்க பெரியம்மா. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மசாலா அரைச்சி வச்சுருக்குறாங்க. இது பத்தாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் மறுபடியும் அங்கே பாருங்க அந்த ஜாரில் அரைச்சி வச்சிட்டோம். இப்போ என்னென்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க. இது வந்து கிரேவி மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மேலே கட்டு கிரேவி மாதிரி செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வணக்கி விட்டுருக்கேன்னா இன்னும் மசாலா ஊற்றல, கொஞ்சம் வேகட்டும் அப்படின்ட்டு வணக்கிட்டு இருக்கிறேன்.
கோழி
இதில் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு கோழியெல்லாம் எடுக்கல.
கோழி
இதில் மட்டன் கிரேவிக்கு, இது மட்டன் குழம்புக்கு. ரெண்டும் வந்து இப்போ தான் வந்து தாளிச்சு விட்டுருக்கிற கறியை இன்னும் மசாலாவெல்லாம் ஆட் பண்ணணும். அது நல்லா அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணோம்னா முழுசாக வெந்துடும். அதுக்கப்புறமா சூப்பராக இருக்கும் குழம்பு. ஆதிரன் குட்டி இங்கே வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க, அதனால் வெளியில் வச்சுருக்காங்க.
வந்து நான் சமையல் வேலை முடிச்சுட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன், ஓகேங்களா? இப்படி திருப்பி ஃப்ரெண்ட்ஸ் வறுவல் அதுக்குள்ளே சாப்பிட்றதுக்கு முன்னாடி வீடியோ எடுக்கலாம்னு நினச்சா சாப்பிட்டோம். அப்புறம் வறுவல், அங்கே வந்து புளி ரசம்.
ம்
நான் திருப்தியாக சாப்பிட்டு புளி ரசம்.
கிளாரிட்டி சரியில்லை,
பெரியம்மா எனக்காண்டி புளி ரசம் ஸ்பெஷல்.
ஆமா, மாமா வந்தா கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு புளிரசம் வச்சுட்டாங்க. உளுந்துராதீங்க, உளுந்துராதீங்க.
கசகசன்னு தெரியுது.
ஆ சுகா சுத்துறாங்க பாருங்க.
பெரியம்மா
சாப்பிடலையா?
நான் சாப்பிட்றேன், சாப்பாடு விட்டுட்டு செஞ்சு
போதும். ரசம் சூப்பர்.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல்.
சூப்பராக டேஸ்டாக இருக்குதாம்மா,
ஆ நல்லா இருக்கு.
அப்புறம் வறுவ வறுவலை சொல்லவே இல்லை காயத்ரி,
டேஸ்டாக இருக்குதாம்மா.
நான் சொன்னேன்லங்க சூப்பரா இருக்குதுன்னு.
நீ சொல்லு. நல்லா இருக்குன்னு சொல்லிட்டியா? இப்போ சொல்லணுமில்ல?
ஆ வறுவல் சூப்பரா இருந்துச்சுங்க. நான் வாயில வச்சோனே சொல்லுது, இப்ப மறுபடியும் சொல்றேன்.
வறுவல் நல்லா இருந்துச்சு.
ஆ சார்.
தண்ணி குழம்பும் நல்லா இருந்துச்சு.
ம் சரி, எல்லாமே நல்லா இருந்துச்சா?
இந்த கிரெடிட்டை விட்டுட்டீங்க நீங்க. தண்ணி குழம்பு சூப்பரா இருந்துச்சுன்னாங்க.
தண்ணி குழம்பு நல்லா இருந்தது. கறி தான் இன்னும் கொஞ்சம் வேக ஓட்டணும்.
ஆ
அதான் இதில் வந்துச்சு, அதில் வேகலை.
அதுல வேகல, என்ன கணக்குன்னு தெரியல.
என்ன கம்மன் இருங்க, நான் சாப்பிட்றேன். போயிட்டு வரேங்க.
மகாராஷ்டிரா போயிட்டு வாங்க.
நீங்கள் இன்னும் சாப்பிடவே இல்லையா?
நான் சாப்பிட்டு போட்டு இன்னும் வட்டக்கோடை எடுத்து ஊற்றல.
சாப்பிட்டீங்களா?
ஏ சாப்பிட்டு இன்னும் வட்டை தண்ணியை எடுத்து ஊற்று.
இன்னும் ரெண்டு தடவை சாப்பிடுங்க திருப்தியா.
ஏ நல்லா சாப்பிட்றேன். நீங்கள் சோத்த அத்தனை அரிசி போட்டு அத்தனை அரிசி போட்டு ஓர வச்சு போட்டு வேற ரெண்டு பேரும் தின்னுட்டு கிடங்க. நாளைக்கு காலையில் வரைக்கும் தின்னுட்டு கிடங்குங்கார. ஒரு பட்டு ரெண்டு கிளாஸ்,
இன்னும் இன்னும் ரெண்டு வேளை சாப்பிடுங்க திருப்தியா.
ஏன் ரெண்டு தடம் சாப்பிட்டாலும் மூஞ்சிரு. ஏழு தடம் சாப்பிட முடியும். ஒரு கிளாஸ் போட்டிருந்தீங்கன்னா கரெக்டாக இருந்துச்சு. நீங்களே போடுறீங்களா?
காயத்ரி பண்றதுதாங்க, சொன்னா கேட்காதவங்க.
ஏ எங்க தம்பி எங்க
காயத்ரிக்கு
கூப்பிடுறாங்க.
அவனை எங்கே
ஆ
போகிறதா
கிளம்பியாச்சு. ஆ ம்
மாமா இங்க இருக்கிற
சாப்பிட்டு ரஸ்தாக்கு கொஞ்சம்
நாளைக்கு வரோம்.
படுத்து போகிறதா
பெரியம்மா கூப்பிடுறாங்க.
ஆ
அது போகிறதா
எனக்கு
வேலை இருக்குது.
சரி.
ம்
சார்ஜர் எடுத்துட்டு
ஏடா ரெண்டு கிளாஸ் அரிசி ஊற வச்சு ஊற வச்சுக்கிறாங்க.
எடுத்துட்டு வராதுண்ணா, ஊருக்கு போகலாம் சொல்லிட்டு வா.
தண்ணி ஊற்றி கரைச்சி குடிங்க.
காசு கொடுத்து பெரிய காசு காசு குடிக்கிறது.
எடுத்துட்டு சீக்கிரம் வா,
ஆதி தங்க மயிலு
போயிட்டு வரோம்.
புளி மிட்டாய் வேணுமாமா?
செல்லக்குட்டி.
ஏடா குஞ்சுவாயா ஊருக்கு போறியாடா சின்ன சின்னங்க.
பெரியம்மா பாரு.